விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு 2 வீடியோ போட்டிருக்கோம். மக்காசோளத்தில் 0லேருந்து 10 நாட்களுக்குள்ளே என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு. அதற்கப்புறம் 11 நாள்லேருந்து 20 நாட்களுக்குள்ளே என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு தனி வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம். பட் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, மக்காசோள பயிரில் 20 நாட்கள்லேருந்து 30 நாட்களுக்குள்ளே என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. ஆனால் இது அது பார்த்திங்கன்னா 0 to 10 நாள் செஞ்சதெல்லாம் ஒரு மிகப்பெரிய வேலை கிடையாது. அதேமாரியே 11 நாள்லேருந்து 20 நாளில் செஞ்சதெல்லாம் ஒரு மிகப்பெரிய வேலையே கிடையாது. இந்த 20 நாட்கள்லேருந்து 30 நாட்களில் நம்ம செய்கிறோம் இல்லையா வேலை, இந்த வேலை தான் இதற்கு மேலே நம்ம எவ்வளோ ஈல்டு எடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்மகிட்ட கொண்டு வந்து கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த 20 to 30 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா வேலை ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நாமளுமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் வந்து போடாதே இருந்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு ஹெவி ஒர்க்கு போயிட்டு இருந்துச்சு 20 to 30 நாட்களுள்ள மக்காசோளத்தில். அப்படி என்னென்ன வேலைகள் இருக்குது மக்காசோள பயிரில் அந்த 20 to 30 நாட்களில் என்னென்ன வேலைடா அப்படி இருக்குது, அவ்வளோ ஹெவியாக ஒர்க்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா? ஸோ அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை சரியான டைமில் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நாம் எடுக்கக்கூடிய அதே லெவலான ஈல்டு, நான் வந்து 40 மூட்டை எடுக்கிறேன், அவ்வளோ எடுக்க முடியல அப்படின்னாலும் ஒரு 35 to 35 எபோ 35 38 மூட்டை கண்டிப்பாக ஈல்டு எடுக்க முடியும் நம்மளை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா. ஸோ அதற்கு தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? மொதல் விஷயம், அதாவது இதை இந்தந்த டேட்டில் இதை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்ல முடியாமல் அந்த 20 to 30 நாட்களுக்குள்ளே என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? 20 to 30 நாட்களில் நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய ஒரே விஷயம்தான். ஏன்னா இப்போ முன்ன வந்து புழு மருந்து அடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம 10வது நாள் அடிப்பாங்க, 20வது நாள் அடிப்பாங்க, ஒரு 10-15 நாள் கேப்பில் அடிப்பாங்க. ஆனால் இப்போ அதுமாரிலாம் இல்லை. சோளம் ஒன்றா 8 இல்லை 9 நாட்கள்லேயே புழுவெல்லாம் பயங்கரமாக வந்துடுது. அப்படி பார்க்குறப்ப நம்ம வந்து 20 to 30 நாட்களுக்குள்ளே ஒரு புழு மருந்து கண்டிப்பாக அடித்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த டைமில் வந்து குருணை போட்டுருவாங்க. 30 நாள் டைமில், அதாவது 20 25 நாள் பயிர்லேயே வந்து பார்த்திங்கன்னா குருணை போட்டுருவாங்க. தயவு செஞ்சு அந்த டைமில் குருணையை போடாதீங்க. குருணை போடுறதுக்கு சரியான டைம் இது கிடையாது. ஓகேங்களா? இல்லைங்கண்ணா வெளியே போயிருக்காரு. குருணை போடுறதுக்கு இது ஏன் சரியான டைம் இல்லை அப்படின்னா, இந்த டைமில் நீங்கள் குருணை போட்டிங்கன்னா செடிகள் எல்லாமே வெள்ளை வெள்ளையாக வந்துடும், ஒரு சில இஷ்யூஸ் எல்லாம் வருது. ஓகேங்களா? அதனால் இது குருணை போடுறதுக்கு சரியான டைம் கிடையாது. இல்லை ஃபுல்லாகவே கண்ட்ரோலே பண்ண முடியல, அந்த அளவுக்கு புழு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் குருணை போட்டுருங்க. குருணை போட்டுட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்ளை பண்ணிவிடுங்க. ஏன்னா ஹீட் எக்ஸ்போஷன், அதில் வந்து ஹீட் அதிகமாக இருக்கும். குருணையை நம்ம போடும்போது செடிகளுக்கு காரத்தன்மை அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் தண்ணி அதிகமாக விடும்போது பயிர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத நீட்டாக வந்து சேர்ந்துடும். ஒரு சில கம்பெனி குருணைகள் போடும்போது செடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உட்காந்து போயிடும். ஒரு சில கம்பெனி குருணைகள் போடும்போது செடி நல்லாவே வளர்ந்து வரும். ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் கெஸ் பண்ணி பார்த்து தான் போடணும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து herbicide.
என்ன களைக்கொல்லி அடிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. எல்லா விவசாயிகள்ட்டையும் எல்லாருக்கிட்டையுமே ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்குது. என்ன களைக்கொல்லி, எங்கள் ஏரியாவில் இது இருக்குது, அது இருக்குது, இது செட் ஆகலை, அது செட் ஆகலை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விவசாயிகள்ட்ட இருந்துமே வருது. அப்போ என்ன களைக்கொல்லி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். களைக்கொல்லியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாரெக்ஸ் எக்ஸ்ட்ரா ஒன்று அடிப்பாங்க, அப்படி இல்லைன்னா லாடிஸ் டெக்னிக்கல் அடிப்பாங்க. அப்புறம் அந்த உரிமை இது மாதிரிலாம் இருக்குது. ஓகேங்களா? உரிமை, டோரி, லோட்ரி, அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடாமாவில் வந்து இருக்கக்கூடிய ஹஸ்டார், இது மாதிரி ஏகப்பட்ட களைக்கொல்லிகள் இருக்குது. இந்த வருஷம் நான் பயன்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா அடாமா கம்பெனியில் இருக்கக்கூடிய அந்த ஹஸ்டார் அப்படிங்கிற ஒரு களைக்கொல்லி, அப்புறம் வந்து லோட்ரி அப்படிங்கிற களைக்கொல்லி, ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா. இது மூணையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் மிக்சிங்கில் தான் இந்த வருஷம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எது எப்படி ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா மிக்சிங்கில் தான் கொடுத்து அடிச்சிருக்கேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு ரிசல்ட் வருது அப்படின்னு. முக்கியமாக களைக்கொல்லி அடிக்கும் போது ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கங்க. 22 to 25 நாட்களுக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக களைக்கொல்லி அடிச்சிடணும். அப்படி அடிக்கலை அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு ஈல்டு கண்டிப்பாக மாட்டாது. ஏன்னா பில்லுலாம் பயங்கரமாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்படி அடிக்கும் போது மிதமான ஈரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கால் வச்சா அழுந்துற ஈரம் அப்படிம்பாங்க. நீங்கள் காலை வச்சு அழுத்துனீங்கன்னா அழுந்தணும், ஆனால் ஒலை ஒட்டக்கூடாது. அது மாதிரியான ஒரு ஈரத்தில் நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். முக்கியமாக மேல் ஈரம் ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா அடி ஈரம் மட்டும் இருந்தே நிறைய பேர் அடிக்கிறாங்க, அது வந்து அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்காது. மேல் ஈரமும் கொஞ்சமாவது இருக்கணும். இருந்தால் தான் நான் அந்த மருந்து வந்து இவ்வளோ ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு அந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம அந்த உரம் மேலாண்மையை பற்றின வீடியோலேயே போட்டிருப்போம். உரம் வந்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லி 25 to 30 நாட்களில் உரம் வச்சிடணும். அதை தான் நான் சொல்கிற பாருங்க. 22 நாள் 23 நாளில் நீங்கள் மருந்து அடிச்சிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா 4-5 நாள்லேயே பில்லு எல்லாமே சாக ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் நீங்கள் போய் உரம் வைக்கிறப்ப பில்லு வந்து உக்காந்து போயிடும். ஓகேங்களா? ஏன்னா அந்த எஃபெக்ட்லேயே இருக்கும், அந்த கெமிக்கல் எஃபெக்ட்லேயே இருக்கும். பட் ஆனால் உரம் வைக்கும் போது சோளம் வந்து டப்புன்னு வசந்து வந்துடும். வசந்து வந்துருச்சு அப்படின்னா அது ஒரு நிழல்பாடுல இருக்கிறதுனால களைகள் அதுக்கப்புறம் முளைக்கவே முளைக்காது. முளைக்கவே முளைக்காது மீன்ஸ் முளைச்சாலும் பெருமளவு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாதிப்பை செடிகளுக்கு கொடுக்காது. அதனால தான் சொல்லுவேன், அந்த 25 to 30 நாட்களுக்குள்ள முதல் உரம் கண்டிப்பாக நீங்கள் வச்சிடணும். வச்சாதான் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? என்ன உரம் வைக்கலாம் அப்படின்னா உங்கள் வயல்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உரங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இந்த யூரியா பயன்பாட்டை கொஞ்சம் குறைச்சிக்கிங்க. ஓகேங்களா? யூரியாவால் மண்ணுக்கு கெடுதல் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் புழுவோட தாக்கம் இன்னும் அதிகமாகிடும் உங்களுக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு யூரியாவை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துகிறத குறைச்சிக்குங்க. அதை தவிர்த்து நான் போட்டது அப்படின்னா யூரியா 20க்கு 20 நியூட்ரியன், இதை மூணையும் டெக்னிக்கலாக மிக்ஸ் பண்ணி தான் நம்ம போட்டிருக்கோம். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா யூரியா 20க்கு 20 டிஏபி அப்படிங்கிற ஒரு காம்பினேஷன்லேயும் போகிறாங்க. நம்ம இதை முதல் உரம் என்ன போடலாம் இந்த வருடங்களுக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு தனி வீடியோவாக போடலாம். ஏன்னா எல்லா டிசீஸும் பற்றியுமே, அதாவது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சிலருக்கு மெக்னீசியம் ப்ராப்ளம் இருக்கும், ஒரு சிலருக்கு சல்ஃபர் ப்ராப்ளம் இருக்கும், இதுமாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அது செடிகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாற்றி போட்டுக்கணும். ஓகேங்களா?
அடுத்ததாக வந்து இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வரப்புகளை முக்கியமாக சுத்தமாக வச்சுக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து 30 நாள் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடுப்பு உயரத்துக்கு மேலே வந்துடும் சோளம். ஓகேங்களா? இவ்வளோ நாள் நீங்கள் வயலுக்குள்ளே பூந்து நேராக கூட போய் பார்த்துடலாம். ஆனால் இதற்கு மேலே நீங்கள் வயலை வந்து சுற்றி பார்க்கணும், எங்கேயாவது கிளம்பிட்டீங்க சுற்றி பார்க்கணும் அப்படின்னா வயலுக்குள்ளே பூந்தீங்க அப்படின்னா கை கால் கிழிச்சு விட்ருவோம், சொன்ன போட்டுரும், பிச்சுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இதுவே நீங்கள் வரப்பை க்ளீனாக வச்சுக்கிட்டு அந்த வரப்பு ஓரத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி அடித்து கரெக்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா கூட டப்புன்னு போய் பார்த்துட்டு டப்புன்னு வந்துடலாம். என்ன ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஏது தண்ணி பாஞ்சிருக்கா என்ன அப்படிங்கிறத க்ளியராக வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிக்கலாம். கூடவே இந்த டைமில் இந்த புழு அதிகமானதுனால வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு குருத்து வளராத வந்து பார்த்திங்கன்னா பக்க கட்டையாக நிறையா சோளங்கள் இருந்திருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் தேடி பிடுங்கி போட்டுருங்க. இல்லை அப்படின்னா அதில் ஏதாச்சும் ஒரு சின்ன முட்டை உயிர் தப்பி போயிருந்தால் கூட அது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து சோளத்துக்கு கொடுத்துரும். அது இல்லாமல் நீங்கள் போடக்கூடிய உரங்களை அதுவும் எடுத்துக்கும், ஆனால் வளராது. வளர்ந்து வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா பூட்டை வராது. ஓகேங்களா? அதனால் அதை பண்ணிவிடுங்க. அடுத்த விஷயம் அப்படின்னா வாரத்துக்கு 2 தடவை கண்டிப்பாக நீங்கள் தண்ணி கட்டியே ஆகணும். கட்டாத விட்டீங்க அப்படின்னா சோளம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சருகாக போயிடும். இன்னும் ஒரு சிலருக்கு பிரச்சனை என்னன்னா இந்த டைமில் தான் வந்து இந்த சோளம் வந்து பார்த்திங்கன்னா அடியிலலாம் காஞ்சி போகுது, ஒரு மாதிரி கலராக வருது, ஒரு மாதிரி பிங்க் கலரில் வருது. இதேமாதிரி இன்னும் கம்ப்ளைண்ட் எல்லாம் இந்த சீசன் இந்த டைமில் தான் வரும். காரணம் என்னன்னா, ஒன்று நீங்கள் அதிகப்படியான தண்ணீர் பாய்ச்சிருப்பீங்க, இல்லைனா வெப்பத்தின் காரணமாக வந்திருக்கும். அதாவது மழை பெஞ்சு வர தண்ணிக்கும் மழை பெய்யாத வர தண்ணிக்கு இது வளர்ச்சிக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. எங்கள் சோளமே கிட்டத்தட்ட 22 நாள் வரைக்கும் தண்ணி உயிர் தண்ணி மாதிரி தான் விட்டுக்கிட்டு இருந்தோம். திடீர்னு மழை பெஞ்சிச்சு 3 நாள், சோளம் அப்படியே இடுப்புக்கு மேலே வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி முட்டிக்காலு கூட வரல. அந்த ஒரு 3 நாள் பெஞ்ச மழையில் குபு குபு குபுன்னு வந்துருச்சு. காரணம் என்ன அப்படின்னா மழை மூலயமா வரக்கூடிய ஆக்சிஜன் வந்து செடிகளுடைய வளர்ச்சியை தூக்கி விடும். ஓகேங்களா? அதனால டப்புன்னு வளர்ந்துருச்சு. அதனால் நம்ம தண்ணி விடுறத கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக கரெக்டான லெவலில் விடணும். அதிகமாக விட்டோம்னாலும் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுரை பாஞ்சு மாதிரி போயிடும். அப்புறம் நம்ம ஜிங்க் சல்ஃபேட் அதுக்கு தனியாக ஒரு செலவு பண்ணணும், ஜிங்க் சல்ஃபேட் போடணும். அப்புறம் அந்த அழுகல் நோய் ஏதாச்சும் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி காப்பர் ஆக்சிக்ளோரைடோ இல்லை சாஃப் கார்பனேசியம் மோனோசைப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் நம்ம கரைச்சி விடணும். இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஓகேங்களா? அதாவது அதே டைமில் நான் இப்போ சொன்ன மாதிரி தான் அந்த அழுகல் நோய்ஸ் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது தென்படுதா அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி அழுகல் நோய் எங்கேயாவது நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உடனே நீங்கள் வந்து பயப்படணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் ட்ரிப் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து காப்பர் ஆக்சிக்ளோரைடாக இருக்கட்டும், சாஃபாக இருக்கட்டும், சாஃபாக இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ அப்படிங்கிற டெக்னிக்கெல்லாம் நல்லா தண்ணியில் ஒரு 50-60 லிட்டர் தண்ணியில் கலந்து நீங்கள் ட்ரிப்பில் விட்டீங்க அப்படின்னா அந்த அழுகல் நோய் வராது. இல்லைப்பா எனக்கு சாஃப் மேலாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் காப்பர் ஆக்சிக்ளோரைடு கூட போகலாம். நான் வந்து சாஃபே போதும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சாஃபுமே வந்து பார்த்திங்கன்னா வேறு இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம சாஃபே போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம வந்து ரொம்ப க்ளோஸாக மானிட்டரிங் பண்ணணும். இந்த 20 to 30 நாட்களில் பயிரில் பிரச்சனை இருக்கா என்ன ஏது அப்படிங்கிறத ரொம்ப க்ளோஸாக நம்ம மானிட்டரிங் பண்ணி செக் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்கும். ஏன்னா இந்த பிட்டில் நம்ம கிராப்பை காப்பாற்றிட்டோம் அப்படின்னா இதற்கு மேலே நமக்கு பிரச்சனை கிடையாது, பெரும் அளவு பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. லைட்டாக ஒரு 30 to 50% தான் வந்து பார்த்திங்கன்னா லாஸஸ் நடந்தாலுமே நடக்கும். இந்த டைமில் அவ்வளோ பாதுகாப்பாக பார்த்தோம். இந்த 20-30 நாள், இந்த மொதல் 20 நாள் இந்த பொலை ஊனி மொசக்கடிக்கிட்ட இருந்து காப்பாற்றி இதையெல்லாம் கொண்டு வந்துட்டு இந்த டைமில் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் செடிகளுக்கு ஆனாலும் அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடும். ஏன்னா அது வேர் வளர்கிற டைமும் கூட, ப்ளஸ் செடிகள் வந்து அந்த ஜாயிண்டிங்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு டைம். அப்படி இருக்கிறப்ப ஒரு செடியில் இன்ஃபெக்ஷன் வேர்களுக்கோ இல்லை வேறு ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா அது அப்படியே எல்லா செடிகளையும் ஸ்ப்ரெட் ஆகி டோட்டலாக செடி அவுட் ஆக்கி விட்ரும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த 30 to 40 45 நாட்கள் வரைக்கும் நம்ம கொண்டு போயே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா பயங்கர ஒரு லாஸாக நம்ம கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கட்டும்.